பகுத்தறிவு என்பது என்ன? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தூய்மை பணியாளர்கள் போராட்டம் பண்ணாங்க. அப்போது திருமாவளவன் என்ன சொன்னார்னா, ஒரு செய்கின்ற தொழிலே அந்த குடும்பத்துக்கு அது வந்து சேரும், அதனால் அது வந்து குடும் மலம் அள்ளுகின்ற வேலையும் அல்லது கழிவுகளை அகற்றுகின்ற வேலையும் அந்த குடும்பத்தை போய் சேரும், அது குல தொழிலாக மாறிவிடும். அதனால் நான் இந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை நான் வந்து நான் ஏற்றுக்கலை, அதனால் வந்து நான் ஆதரிக்கலை அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் அந்த தூய்மை பணியாளர்கள் பார்த்தோன்னா மாதம் ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா சம்பளம் கிடைக்கும் அப்படின்றது தான் பொருள் தான் அது. அவங்க வைக்க கோரிக்கை மாதிரி தான், எங்களுக்கு மாதம் இருபத்தஞ்சாயிரரூபா கிடைக்கும், இது பர்மனெண்ட் ஆச்சுன்னா இன்னும் ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும், அதனால் இங்கே இந்த வேலை எங்களுக்கு வேணும், இது வந்து நீங்கள் தனியார்கிட்ட ஒப்படைக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நியாயமான கோரிக்கை. இன்றைக்கு நடிகை நடிகர் சத்யராஜுடைய மகள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இஸ்திரி பெட்டி ஒரு பெண்மணிக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ இது வந்து குலத்தொழில் குலத்தொழிலை ஏற்றுக்காதா? ஏன்னா இன்றைக்கி வண்ணார் அமைப்பை சேர்ந்தவர்கள், துணி தேய்ப்பவர்கள் அதிகமாக அரசியல் அதிகாரத்தில் கிடையாது, அதிகமாக ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ கலெக்டர் போன்ற ஒரு உயரிய பதவிகள் கிடையாது. அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இப்போ திராவிடம் செய்தால் அது நியாயம், திராவிடம் செய்தால் அது மக்களுக்கான வாழ்வியல், மற்றவர்கள் தனக்கான போராட்டத்தை தானே முன்னெடுத்து நின்றால் அதன் பேர் அடிமைத்தனமா? இதுதான் நம்ம வந்து கேள்வி கேட்குறோம். ஸோ திமுகவை சேர்ந்தவர்களோ திராவிட கழகம் செய்த சேர்ந்தவர்களோ எந்த ஒரு தவறு செய்தாலும் திருமாவளவன் அமைதியாக இருக்கிறார். மற்றவர் செய்தால் இந்த பூலோகம், இந்த பூமி இதையெல்லாம் உடச்சி பிழிந்தெடுக்கிற மாதிரியும் அதை இரண்டாக உடைப்பதமான பேச்சுக்களும் அவர் பேச்சுகிற பே செயலில் இந்த பூமியை பற்றி கொண்டு எரிவது போன்ற வார்த்தையும் அவர் பயன்படுத்துவார். அதனால் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் எது பகுத்தறிவு என்பதை.